வடமாநிலங்களிலும் பாஜக காலி, 200 தொகுதிகளை தாண்டாது, மோடியை பொளேர்னு போட்டு தாக்கிய பாலகிருஷ்ணன். என்னதான் தேர்தல் அரசியலில் நுழைந்து விட்டாலுமே கூட மக்களுக்கான இயக்கமாக பார்க்கப்பட்டவை கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். ஆனால் கடந்த சில காலமாக திராவிட கட்சிகள், காங்கிரஸ், பாஜக போல அவையும் மிக முழுமையான அரசியல் இயக்கங்களாகவே மாறிவிட்டன. தமிழ்நாட்டில் திமுகவோடு 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி வைத்துள்ளன. இதன் வாயிலாக தலா 2 எம்பிகள், சில எம்எல்ஏக்கள் இவர்களுக்கு உள்ளனர். இருந்தும் கூட தமிழகத்தின் மக்கள் பிரச்சினைகளில் கம்யூனிஸ்டுகள் களமிறங்கி குரல் கொடுப்பதில்லை எனும் கடும் குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை உடைத்திட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2 வருடங்களுக்கு முன் சில பிரச்சினைகளில் மட்டும் திமுக அரசை விமர்சித்தது. குறிப்பாக அதன் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தமிழகத்தில் கனிம வள கொள்ளை கடுமையாக நடக்கிறது என்று ஓபன் பேட்டி கொடுத்து ஸ்டாலினின் எரிச்சலுக்கு ஆளானார். அதன்பின் அமைதியாகிவிட்டார். இந்த நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கம்யூனிஸ்டுகள் திமுக கூட்டணியில் ஆளுக்கு 2 தொகுதிகளை கேட்டு வாங்கிவிட்டார்கள். இதன்பின் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக சுற்றுப்பயணத்தில் உள்ளார்கள் அதன் மாநில செயலாளர்கள். இந்த நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளரான தங்க தமிழ்செல்வனுக்கு ஆதரவாக நடந்த கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் பேசினார். அப்போது அவர், கடந்த தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெற்று தேனியில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றது. அந்த தவறுக்கு பரிகாரம் செய்வது போல் இம்முறை திமுக கூட்டணியை வெற்றியடைய செய்ய வேண்டும். மோடியா லேடியா என்று பேசியவர் ஜெயலலிதா. அவர் மறைவுக்கு பிறகு மோடியை கொண்டாடினார்கள். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு வரை மோடியை வணங்கிவிட்டு இப்போது எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறேன் என்கிறார். மோடியை பிரதமராக வரவிட மாட்டோம் என்று கூறும் தைரியமில்லை. மோடி ஆட்சியை விமர்சித்ததில்லை. இந்த முறை வட மாநிலங்களில் நிலைமை மாறுகிறது. உளவுத்துறை அறிக்கையில் இம்முறை 200 தொகுதியில்தான் பாஜக வெல்லும் என தெரிய வந்துள்ளது. வட மாநிலங்களில் பாஜக கோட்டை சரிந்து வருகிறது. இதனால் பாஜக சார்பில் வேட்பாளர்கள் போட்டியிட விரும்பவில்லை. வேட்புமனு தாக்கல் செய்த 3 பேர் வாபஸ் வாங்கிவிட்டனர். பாஜக ஒரு மூழ்கும் கப்பல் என்பதால் எடப்பாடி வெளியேறிவிட்டார். கரை சேர்ந்தால் மீண்டும் பயணத்தை தொடர்வார். குடியுரிமை திருத்த சட்டம் மூலம் தேர்தல் முடிந்த பின்னர் மக்கள் தொகை கணக்கெடுப்பார்கள். அதில் குடியுரிமை தொடர்பான சான்றுகள் கேட்பார்கள். இல்லை என்றால் உங்களது பெயரை பட்டியலிலிருந்து எடுத்து விடுவர். பின்னர் நாட்டின் குடிமகன் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். இப்போது இந்த சட்டத்தை செயல்படுத்த விட மாட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார். நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் வந்தபோது எதிர்க்கட்சிகள் எதிர்த்தன. அதிமுகவை சேர்ந்த 11 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்திருந்தால் இந்த சட்டம் வந்திருக்காது. அதிமுக துரோகிகள் கூட்டம்தான் இந்த சட்டத்தை ஆதரித்தது. இதனால் சிறுபான்மை மக்கள் அவர்களை ஏற்க மாட்டார்கள் என்றார். இக்கூட்டத்தில் திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ்செல்வன் கலந்து கொள்ளவில்லை. ஒரு கட்சியின் மாநில செயலாளர் கூட்டணி கட்சிக்காக பிரச்சாரம் செய்ய வந்த போதிலும் வேட்பாளர் கூட்டத்திற்கு வராததால் சிபிஎம் கட்சியினர் அதிருப்தி அடைந்தனர். ஆனால் இதற்கு தங்கத்தமிழ்செல்வன் தரப்பிலிருந்து உருப்படியான விளக்கம் எதுவும் தரப்படவில்லை என்று உக்கரம் குறையாமல் உள்ளனர் காம்ரேடுகள். திமுக புத்தியே பொம்பளைங்களை கிண்டல் அடிக்கிறது தான், அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கம்மா, கதிரானந்தை கதறவிடும் எடப்பாடி. இந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஸ்டார் பேச்சாளர்களாக மாறியுள்ளார்கள் எடப்பாடி பழனிசாமியும் உதயநிதி ஸ்டாலினும். ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பதிலுக்கு பதில் தாக்கிக் கொள்வது மிகப்பெரிய பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. அதிலும் வெள்ளவட்டம் உதயண்ணாவுக்கு நிகராக எட்டுக்கட்டையில் எசப்பாட்டு பாடுகிறார் எடப்பாடியார். அரக்கோணம் தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை செய்ய வந்தவர் பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் என்றால் ஸ்டாலினுக்கு கொடுத்தால்தான் பொருத்தமாக இருக்கும்.